ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. இன்றைக்கி தான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அமரகுந்திக்கு தாங்க போயிருந்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. 2-3 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படகுல வந்து போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கா மீன் பிடிக்கிறதுக்காக வந்து போயிட்டுருக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தூண்டில் எடுத்துகிட்டு மீன் பிடிக்கலான்னு சொல்லி போயிருந்தோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து விசிறி வலை இருந்துச்சு. அதை வச்சு தான் எடப்பாடி பக்கம்லாம் போயிட்டு மீன் பிடிக்க போயிட்டுருந்தோம். அந்த வலை வந்து பிஞ்சு போயிடுச்சுங்க. அதாவது கல்லில் மாட்டி அரை வலையே வந்து பிஞ்சிட்டு போயிடுச்சு. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து தூண்டில் போட்டு தான் வந்து மீன் பிடிச்சிட்ருக்கோம் எங்கே போனாலும். இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து அமரகுஞ்சி வந்து போயிருந்தோம். சரி, நாங்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து போயிருந்தோம். சரி, கொஞ்சம் மீன் இருந்தால் பிடிச்சிட்டு வரலாம் குழம்பு வைக்கிறதுக்காகவும் இல்லைனா கொஞ்சம் பொறிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோங்க. போன இடத்துல பார்த்திங்கன்னா மீனே வந்து சரியாக வந்து சுத்தமாக வந்து ஒரு மீன் கூட வந்து மாட்டவே இல்லை. ஒரு 2 மணி நேரம் இருக்குங்க தூண்டில் போட்டு போட்டு பார்த்தோம், ஒரு மீன் கூட மாட்டல. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே ஒரு அண்ணா வந்து உள்ள அதாவது ஏரியில் வந்து பார்த்திங்கனாக்கா வலை விட்டு வச்சுருந்தாரு. அவர்கிட்ட போயிட்டு கேட்டோம், மீன் வந்து நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, சரி எடுத்து கொடுக்குறம்பா வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கிலோ என்ன ரேட்டு என்னன்றதெல்லாம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் வந்து போயிருந்தோம். படகுல வந்து சரி நீங்களும் வரீங்களா அப்படின்னாரு. சரி நாங்களும் வரோண்ணா, எங்களுக்கு ஒரு அனுபவம் தானே, சும்மா கரையில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நாங்களும் உங்களோட உள்ளே வந்துட்டு வரோமே அப்படின்னு சொன்னோம். சரி வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தார். உள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கனாக்கா பாருங்கள், அவர் வந்து வலையிலேருந்து ஒவ்வொரு மீனாக வந்து எடுத்து போட்டு அந்த இதில் பக்கெட்டில் வந்து போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார், தண்ணி வந்து ரொம்ப அதிகம் வந்துருச்சுப்பா, அதனால் மீனை வந்து அதிகமாக வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னார். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மீன் தாங்க வந்து கிடச்சிருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மீன் வந்துருந்துச்சு, அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. மொத்தமாக ஒரு 3-3.5 கிலோ மீன் தாங்க மொத்தமாக கிடச்சிருந்தது. ஒரே ஒரு பெரிய மீன் வந்து கிடச்சிருந்தது. எல்லாத்தையும் வந்து ரேட் முடிச்சு அமௌண்ட் கொடுத்துட்டு அவரே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லிட்டு வாங்கிட்டு கிளம்பி வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்து பொரிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் நாங்கள் படகோட்டின வீடியோ எல்லாமே அடுத்தடுத்து வரும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.